உள்ளட வயங்கிய கருணை மலை பொலி மலையே என்னையும் பண்ணி கொண்டு நிரம்ப மன்னிய கருணை மலை பொலி மலையே உள்ளங்கொல்லும் எனக்கே ஒவ்வகை மேல் பொங்கி வல்லங்கொல்ல கருணை மலை போலி மலையே நல்லந்தரவுடலுயிர் நல்லறினக்கே மலந்திட கருணை மலை போலி மலையே தூய்மையால் எனது துறி செல்லம் நீக்கி வாய்மையால் கருணை மழை பொழி மழையே பூயங்கிய ஒல்லாம் அம்முயிரும் தலை தீட வயங்கிய கருணை மலை பொழி மலையே என்னையும் பண்ணி கொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே என எனக்கே ஒவ்வகை மேல் பொங்கி பலங்கொல்ல கருணை மலை பொழி மலையே நலந்தர ஊடலோயே நல்லறிக்கே மலந்திர கருணை மலை பொழி மழையே தூய்மையால் எனது துறி நீக்கினால் வாய்மையால் கருணை மழை பொழி மலையே ஒய்யங்கிய உள்ளமும் உயிரும் தலை தீட வயங்கிய கருணை மழை பொழி மழையே என்னையும் பண்ணி கொண்டு என்னிய கருணை மழை போலி மழையே உள்ளங்கொல்ல எனக்கே ஒவ்வகை மேல் பொங்கி வல்லங்கொல்ல கருணை மாலை பொழி மழையே நலந்தர உடலோயிர் நல்லறிவெனக்கே மலந்திட கருணை மழை பொழி மழையே தோய்மையால் என்னது துரி செல்லம் நீக்கினல் வாய்மையால் கருணை மலை போலி மலையே ப்ளீஸ் கைண்ட்லி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் டியர் ஆல் கண்டிப்பாக அனைவரையும் அனைவரும் இதை பாராயணம் செய்ய வேண்டும் மலை வேண்டி அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக